ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிப்பூவில் வந்து டிஃப்ரெண்டான முறையில் வந்து செவ்வந்தி பூவும் உள்ள நூலும் டிஃப்ரெண்டான கலர் வச்சு நம்ம கட்ட போகிறோம். நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் சகோதரர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம எப்படி ரெடி பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சுற்று வந்து பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு சுற்று இந்த மாதிரி சுற்றி எடுத்துங்க. சுற்றிக்கிட்டு பாருங்கள், ஒரு சுற்று இப்படி சுற்றிட்டு நம்ம எப்பயும் பூ கட்டுவோம் பார்த்தீங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி பூ கட்டுவோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி வந்து ஒரு முடிச்சு வச்சுருங்க. இப்படி முடிச்சு வச்சு இதை கட் பண்ணி எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இது போல் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துங்க. ஒரு பபுள்ஸ் மாதிரி கிடைக்கும் பாருங்கள், இந்த மாதிரி கிடைக்கும். இது மாதிரி ஒரு பத்து பீஸ் இருபது பீஸ் ரெடி பண்ணி எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பத்து பீஸ் இருபது பீஸ் ரெடி பண்ணி எடுத்துங்க. இப்போ நம்ம பூ கட்ட ஆரம்பிச்சிடலாம். மல்லி அரும்பு தான் வந்து இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கட்ட போகிறோம். அதுக்கு வந்து உள் நூல் வந்து டிஃப்ரெண்டான கலர் ஒன்று க்ரீன் கலர் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம எப்படி கட்டலாம் பார்க்கலாம். பாருங்கள், மல்லி அரும்பு வந்து நம்ம எப்பயும் பூ கட்டுற மாதிரி நல்லா நெருக்கி கட்டிக்க வேண்டியதான். பாருங்கள், மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சிங்க. பாருங்கள், ஒரு சுற்று சுற்றிங்க. ஃபஸ்ட்டு கட்டுறவங்களுக்கு வராது, அதனால் வந்து ரெண்டு சுற்று கூட சுற்றிங்க. ரெண்டு சுற்று சுற்றி ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம எப்பயும் பூ கட்டுவோம் பார்த்தீங்களா, அது போல் கட்டுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கட்டு மட்டும் நல்லா டைட் பண்ணிவிடுங்க, நின்றுச்சு பாருங்கள். இது போல் நீங்கள் கட்டிங்க. ரெண்டாவது கட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சு கட்டிங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது போல் வந்து நல்லா நெருக்கி வச்சு கட்டுங்க. பாருங்கள், பூ போட்டு கசக்காமல் நல்லா பாந்தமாக கட்டுங்க. பாருங்கள், பொறுமையாக கட்டுங்க. தலைக்கு கட்டி வச்சிங்கன்னா நல்லா பார்க்குறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு மூணு கட்டு வந்து மல்லி அரும்பு கட்ட போகிறோம். மூணு கட்டு மல்லிப்பூ கட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒன்று ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மூணு கட்டு வந்து மல்லிப்பூ கட்டிட்டோம் பாருங்கள். மூணு கட்டு வந்து மல்லிப்பூ கட்டிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பபுள்ஸ் மாதிரி. இந்த பபுள்ஸை வந்து கட்டுங்க. நம்ம பூ கட்டுவோம் பார்த்தீங்களா, அதே போல் இப்படி கட்டிவிடுங்க. கட்டி லைட்டாக நெருக்கி விட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம செவ்வந்தி பூ வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, செவ்வந்தி பூ வந்து சைடில் பார்த்தீங்கன்னா பறித்து எடுத்துங்க பாருங்கள். இந்த மாதிரி பறிக்கணும். இந்த மாதிரி பறித்து இதை வந்து மேலே கொஞ்சம் கீழே கொஞ்சம் இப்படி வச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்படி வச்சு இது கூட வந்து இப்படி கட்டிட்டுங்க. பொறுமையாக கட்டுங்க. இந்த இதழ் மட்டும் பொறுமையாக கட்டுங்க. செவ்வந்தி பூ இதழ் மட்டும் பொறுமையாக கட்டுங்க. வேகமாக கட்டினீங்கன்னா அருந்துக்கும், அதனால் வந்து பொறுமையாக கட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எப்பயும் பூ கட்டுற போல் மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ மல்லி அரும்பு பூ வந்து கட்ட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ நீங்கள் இது போல் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் தலைக்கு கட்டி வச்சிங்கன்னா பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது போல் வந்து நம்ம கட்ட வேண்டியதான். எப்படி கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா? மூணு கட்டு வந்து மல்லி அரும்பு, ஒரு கட்டு வந்து நம்ம ஒன்று ரெடி பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா பபிள்ஸு, ஒரு கட்டு வந்து செவ்வந்தி பூ இதழ், இதை வச்சு நீங்கள் கட்ட வேண்டியதான். இப்போ நம்ம எப்பயும் கட்டுற போல் அப்படியே கட்டிட்டு போக வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். தலைக்கு கட்டி வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் லுக்காக நல்லா அழகாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் தூரம் கட்டி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வந்து கொஞ்சம் தூரம் கட்டியிருக்கோம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக லுக்காக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது போல் நீங்கள் மல்லிப்பூவும் முள்ளு நூலும் செவ்வந்தி பூவும் கிடச்சிதுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தலைக்கு கட்டி வச்சிங்கன்னா அழகாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தலைக்கு கட்டி வச்சிங்க, ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பூ கட்டும்போது வந்து பக்குவமாக பொறுமையாக கட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து மல்லிப்பூ பொறுத்தளவுக்கு பொறுமையாக கட்டணும். ரொம்ப ஸ்பீடாக கட்டினீங்கன்னா லைட்டாக கசகசன்னு கசங்குன மாதிரி இருக்கும். அதனால் வந்து பொறுமையாக பக்குவமாக எடுத்து கட்டுங்க. ஃபுல்லாக ஃபைனலாக முடிச்சுட்டு காமிக்கிற பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வந்து ஃபைனலாக முடிச்சிட்டோம் பாருங்கள். எவ்வளோ அழகாக வந்து டிஃப்ரெண்டான முறையில் நம்ம கட்டியிருக்கோம் பாருங்கள். ஃபைனலாக முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு முழத்துக்கு மேலேயே கட்டியிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அழகாக இருக்குது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கட்டி தலைக்கு வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் சகோதர சகோதரிகள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தடில் எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணிட்டு வரோம். நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வீடியோவுமே ரொம்ப ஈஸி மெத்தடில் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பூ கட்டுற வீடியோ, மாலை கட்டுற வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.